வணக்கம். 50 தொகுதிகளில் கூட congress வெற்றி பெறாது, மோடி பேச்சு. மக்களவைத் தேர்தலில் 50 தொகுதிகளில் கூட congress கட்சி வெற்றி பெறாது என்றும், தேர்தலுக்கு பின்னர் எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட பெறாது என்றும் பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஒடிசாவில் கந்தமல் மக்களவை தொகுதி புல்பானியில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் சனிக்கிழமை மோடி பேசினார். ஒடிசாவில் இரட்டை என்ஜின் ஆட்சி முறை அமைக்கப்படும். ஒடியா மொழி மற்றும் கலாச்சாரத்தை புரிந்து கொள்ளும் மண்ணின் மகன் அல்லது மகள் பாரதிய ஜனதா கட்சி அரசின் முதல்வர் ஆக்கப்படுவார் என்றார். மேலும் அடல் பிகாரி வாஜ்பாய் தலைமையில் இருந்த மத்திய பாஜக அரசின் சாதனைகளை நினைவு கூர்ந்த அவர், 26 ஆண்டுகளுக்கு முன்பு இதே நாளில் பொக்ரான் அணுகுண்டு சோதனைகள் பொது உலகில் இந்தியாவின் மதிப்பை உயர்த்தினார் என்றும் கூறினார். அயோத்தியில் ராமர் கோவில் கட்டியதன் மூலம் மக்களின் 500 ஆண்டு கால காத்திருப்புக்கு தனது ஆட்சியில் முடிவுக்கு வந்துள்ளதாகவும் பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார். இந்த மாதிரி அரசியல் சம்பந்தப்பட்ட நியூஸ் மற்றும் அரசியல் தலைவர்கள் பற்றி அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.